கடந்த வருடம் நம்ம நடவு செஞ்சிருந்த நேந்திரன் வாழை மரம் ஒன்று காய்கள் காய்த்த நிலையில் பகுதியோடு உடஞ்சி விழுந்திருந்தது. தண்டை நல்லா பார்க்கும் பொழுது தான் தண்டு முழுவதுமே கூன் வண்டு தாக்குதலால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு உடனே ஒரு தெளிவான காணொலியாக பதிவு பண்ணணுன்னு தான் இதை நான் பண்ணுறேன். ஏன்னா நான் இதற்கு முன்னரே இந்த கூன் வண்டுகளை பற்றி நான் பதிவிட்டிருக்கேன். ஆனால் சமீபத்தில் இதை பற்றி எனக்கு தெளிவாக சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் இப்போ இந்த ஆரம் மரம் முறிஞ்சு விழுந்ததுலேயே நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும். அந்த தண்டு முழுவதுமே அந்த கூன் வண்டுகள் தான் ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு நடுப்பகுதியை சேதப்படுத்திடும். கண்டிப்பாக மரத்துக்கு போகிற சத்துக்கள் நின்றும், மரம் அப்படியே முறிஞ்சும் விழுந்துடும். இந்த கூன்வண்டுகளை தடுக்கிறதுக்கான முதல் படியே என்னென்னா, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துலையே ஒரு மூணு பூச்சி இருக்குது. பகுதியோடு உடஞ்சி விழுந்துரும். நம்ம அந்த மரத்தை பார்க்காம விட்டுட்டோம்னா இந்த வண்டுகள் இனப்பெருக்கம் செஞ்சு உயிர்ப்போடு இருக்கிற அடிமரத்துலேயே உயிரோடு இருக்கும். பத்து பூச்சி இருக்கிற இடத்துல ஒரு நூறு பூச்சியாக பெருகும், மற்ற வயலையும் பாதிக்கும். அதனால் வாழை விவசாயத்தில் கண்டிப்பாக இந்த பூச்சிகளை பார்க்குறீங்க அப்படின்னா அடியோடு இந்த மரத்தை பெயர்த்து அப்புறப்படுத்துறது நல்லது. துண்டுகள் துண்டுகளாக நறுக்கியும் விட்டுறணும். ஏன்னா நம்ம அடிமரத்தை நம்ம எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சி அப்படியே விட்டுருப்போம். கிழங்கு வரைக்கும் இந்த கூன் வண்டுகள் துளையிட்டு சாப்பிட்டு எண்ணிக்கையில் பெருகும். கண்டிப்பாக எப்பேற்பட்ட ஆரோக்கியமான மரமாக இருந்தாலும் இது பாதித்து அந்த மரத்தை வந்து உடஞ்சி விழுக செஞ்சிரும். இதனோட கட்டுப்பாடுங்கிறது இந்த மரத்தை அகற்றுறது தான் முதல் படி. இது ஆங்கிலத்தில் பனானா ஸ்டெம் வீவில் அப்படின்னு சொல்லுவாங்க. வேப்பெண்ணெய் கரைசல்லாம் உள்ளே ஊற்ற சொல்லுவாங்க, அதாவது காய்க்கிறதுக்கு முன்னாடி. ஆனால் என்ன தான் பண்ணாலும் வண்டுகள் அகற்றுறதும் மரத்தை அகற்றுறதும் தான் ஒரே வழி.